மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரி தமிழ்துறையிலிருந்து பேராசிரியராக ஓய்வு பெற்ற காலஞ்சென்ற எனது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து துவங்குகின்றேன். இதுவரைக்கும் நம்ம சனி தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பொங்கு சனி ஸ்தலம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நேற்றுக்கு மங்கு சனி ஸ்தலம் பார்த்துட்டோம். இன்றைக்கி பொங்கு சனி ஸ்தலம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற ஸ்தலம் தான் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. திருக்கொள்ளிக்காடு எங்கே இருக்குது? இது திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகும் சாலையில் நால் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலேருந்து வலதுபுறமாக போகணும் இந்த ஊருக்கு திருக்கொள்ளிக்காடு. இடதுபுறமாக போனால் திருக்குவளை வரும், வலதுபுறமாக போனால் திருக்கொள்ளிக்காடு வரும். ஒரு 8 கிலோமீட்டரில் இருக்கும். அந்த நால் ரோட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து 8வது கிலோமீட்டருக்கு ஆட்டோ வச்சு போகலாம். அந்த வசதியெல்லாம் இருக்குது. இந்த சுவாமி அப்படின்னா அக்னீஸ்வரர்னு பேர் சுவாமிக்கு. மிருதுபாத நாயகின்னு அம்பாளுக்கு பேர். மிருதுபாதம் அப்படின்னா என்ன? இந்த கால் வந்து சிலர்லாம் காலை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? யானை கால் மாதிரி பெருசாக இருக்கும். சிலர் கால்லாம் எப்படி இருக்கும்? மக்கள், நம்ம மக்களை தான் சொல்கிறோம், எப்படி இருப்போம்? சிலர்லாம் ரொம்ப ரஃப்பாக, அதாவது ரொம்ப கடினமான கால்களாக இருக்கும். உழைப்பவங்களுக்கு அது கண்டிப்பாக இருக்கும். பெண்களை பார்த்தா அது சிலவங்களுக்குலாம் அது ஒரு மாதிரி வித்தியாசமாலாம் இருக்கும். வீட்டில் கணவன்மாரை அடிக்கக்கூடிய மனைவிலாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் காலம் ஆகிட்டு வருது. அதனால் காலால் எட்டி உதைக்கிறது அதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த மிருதுபாத நாயகி அப்படிங்கிறது அம்பாளுக்கு ஏன் அப்படி வந்ததுன்னா, கால் அவ்வளவு மென்மையான கால், தாமரை பாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தாமரை திருவடின்னு சொல்கிறோம். அதுபோல் மிருது பாதம். அந்த கால்களையுடைய அம்பாள் அக்னீஸ்வர சுவாமி திருக்கொள்ளிக்காடு. இது திருத்துறைப்பூண்டி வட்டத்தை சேர்ந்த பகுதி அது. அந்த ஸ்தலத்தில் சுவாமி அம்பாளையும் வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனையெல்லாம் செய்யணும். அங்கே அந்த பூஜை பண்ணக்கூடிய குருக்கள் என்ன பண்ணுவார்னா, சாதத்தை நெய்வேத்தியம் பண்ணுவார். பண்ணிட்டு ஒரு கருப்பு துணியில் கொஞ்சம் வெள்ளை சாதம், அந்த சாதத்தை அன்னத்தை அதில் கொடுத்து கட்டி நம்ம தலையை சுற்றி அங்கே இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு மேலே அதை போட சொல்லுவார். இப்போ என்ன ஆயிடுச்சு, அதுதான் உண்மையான பரிகாரம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு சின்ன கருப்பு துணியை அந்த சரங்கத்திலெல்லாம் குத்துவாங்கல்ல, அந்த மாதிரி இப்படி மெல்லிசாக நீட்டமாக அதை கட் பண்ணி அங்கே கொடுத்துட்றாங்க. அதை மரத்தில் கட்டிடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் அன்னம் வந்து அங்கே போடணும். அதுதான் ரொம்ப விசேஷம். அது சிறந்த பலன்களை தரும்.
இந்த பொங்கு சனி ஸ்தலம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நடுவில் வரக்கூடிய இரண்டாவதாக வரக்கூடிய ஏழரை சனிக்கு அது பரிகாரத்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. அது தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் 232வது தலமாக சொல்லப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமாள் அந்த ஸ்தலத்தில் பாடியிருக்கார். இது அவிட்ட நட்சத்திர கோவில்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஸ்தலத்துக்கு போய் சனி பகவானை தரிசித்து நம்ம பலவிதமான இன்னல்கள்லேருந்து நம்மளை விடுபட்டு கொண்டு இறையருள் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழும்படி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்வோம். 28/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் வசந்த ருது செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு பஞ்சமி திதி இருக்குது. அதன் பிறகு சஷ்டி ஆரம்பிக்குது மாலைக்கு மேலே. இன்றைக்கி நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் காலை 9:51 வரை இருக்குது. அதுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் வந்துடுது. யோகம் பிராமியம் யோகம், கர்ணம் தைத்துளை கர்ணம். மேல்நோக்கு நாள், சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த குளிகை நேரம்ன்றது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரம் ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடியது. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏன் அப்படின்னா, நம்ம கடன்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் முதல் தவணையை செலுத்தும் பொழுது என்ன ஆகும், இந்த கடன் சீக்கிரமாக அடைபட்டு போகும். அது ஒரு பெரிய நீங்கள் வீடு வாங்கியிருக்கலாம், இல்லை கார் வாங்கினதுக்கான கடன் இருக்கலாம், இல்லை ஒருத்தர்கிட்ட கைமாத்தா வாங்கின தொகையாக இருந்தால் கூட அன்றைக்கி தேதியில் ஒரு 100 ரூபாயை கொண்டு போய் அவர்கிட்ட இந்த ஒரு 100 ரூபாயை வச்சுக்கோங்க, இதற்கப்புறம் வர்றது பெரிய தொகையாக தரேன் அப்படின்னு சொல்லி அந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி முதல் 1:30 மணிக்குள்ளே இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன கடன் வாங்கியிருந்தீங்களோ அதை சீக்கிரமாக அடைத்து விட முடியும். அதனால தான் அதை திருப்பி சொல்கிறேன். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஆக்கப்பூர்வமான காரியங்கள் எல்லாமே நீங்கள் செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கிரகங்கள் நிறைய கிரகம் உட்காந்துருக்கு. இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் மேஷராசியில் பிறந்தாங்கன்னா எதிர்காலத்தில் பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பாங்க. ஏன்னா இந்த 4 கிரகம் சேர்ந்து அவங்களுக்கு பெரிய அளவில் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மேஷராசி அன்பர்கள் எல்லாருக்கும் இன்றைய தினம் மிகுந்த நற்பலன்கள் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், நீங்கள் ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது ஒரு புது விஷயத்தை செஞ்சு முதலாளிகிட்டேயோ இல்லை மேலதிகாரிகிட்டேயோ பாராட்டியும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. நீங்கள் செய்கிறத பார்த்து பார்ப்பா எப்படி பண்ணியிருக்காரு அவர், அவரை மாதிரி பண்ணுங்கப்பான்னு எல்லாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களது செயல்திறன் பளிச்சிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆக்கப்பூர்வமான செயல்கள்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதாவது புதுசாக ஏதாவது இடம் வாங்குறது, இருக்கிற அந்த விவசாய நிலத்தில் புதியதாக உழவு செய்வது, புது பயிர் ஒன்று போட்டு பார்க்கலாம், எப்போதும் நெல்லே போட்டுட்ருக்கோம், இப்போ வேறு ஏதாவது ஊடு பயிராக அதுக்கு போடலாம் அப்படின்லாம் கூட நீங்கள் முயற்சி செய்யலாம். அதெல்லாம் பலிதமாகும். உங்களது அந்த புது முயற்சி அப்படிங்கிறது திருவினையாக்கும் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே இருந்து 4 கிரகங்கள் உங்களை படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் சந்திரன் 9ல் இருக்கிறதுனால அதுலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. ஏதோ ரொம்ப நாள் நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏதோ ஒரு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை நபராக இருந்தாலும், இல்லை பிஸ்னஸ் தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும், இன்றைக்கி நீண்ட நாள் உங்கள் உடல் உபாதைக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு புது மருத்துவரை போய் அணுகுவீங்க. இல்லைன்னா ஏதாவது யாராவது ஒரு நண்பர்கள் ஒருத்தவங்களுக்கு புதுவிதமான முயற்சிகளெல்லாம் செய்ய சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னா மருத்துவத்தை, அதாவது மருத்துவத்தில் மட்டும் இல்லை, உடல் பயிற்சி மூலியமாகவும், அதாவது யோகா அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதை போல் ஏதாவது ஒரு புது விஷயத்தை நாடி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை சீரும் சிறப்புமாக வச்சுப்பீங்க. இந்த நாளில் அதற்கான ஒரு பாதை புலப்படும். ஏன்னா 4 கிரகம் உங்கள் கிரக ராசிக்குள்ளேயே இருக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் சுகவீனத்தை தான் கொடுக்கும். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நாம் எப்பொழுதுமே இறைவனை நாடி செல்லணும். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அவர் என்ன பண்ணுவார், இந்த மாதம் முழுவதும் உங்களை காப்பாற்றி கொண்டு வந்துடுவார். அதற்கு பிறகு பார்த்தா மீண்டும் குரு, புதன், சூரியன் எல்லாம் இருப்பாங்க. அதனால சூரியனும் பெயர்ச்சியானார்னா அதுக்கப்புறம் உஷ்ணாதிக்கத்தை இருக்கக்கூடிய நோய்கள்லாம் உங்களை விட்டு விலகிடும். அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, எல்லா விதத்துலையும் வெற்றி நடை போட்டு செயல்பட போகிறீங்க நீங்கள். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு சந்திரன் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார். அதனால் யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் சண்டை போட்டுக்காதீங்க. வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சரி, நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துலையும் யாரோடையும் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொல்ல போய் அவங்க அதை பெருசாக திரித்து பெரிய அளவில் பேசிடுவாங்க. அது உங்களுக்கு நற்பெயரை கெடுத்துரும். அதனால் மிதுன ராசிக்கு இப்போ எல்லா விதத்துலையும் கிரகங்கள் நல்லா இருக்குது. அஷ்டம சனி விலகி இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். அது நீங்களே உணர்வுபூர்வமாக அனுபவத்தில் உணர்ந்திருப்பீங்க. எப்படி உடல் ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கும். இப்போ இன்றைக்கி மட்டும் சந்திரன் அஷ்டமத்தில் மறையிறதுனால உங்களோட சின்ன சின்ன உடல் உபாதையெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. மற்றபடி எந்த அளவுக்கும் தொல்லையெல்லாம் இருக்காது. நிம்மதியான நாளாகவே இன்று இருக்கும். வெற்றி நடை போட்டு செயல்பட போகிறீங்க, அது மட்டும் நிச்சயம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லது செஞ்சிட்ருக்கு. ஏதோ புது வேலை கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு கல்லூரி பேராசிரியராகவோ ஏதோ ஒரு வேலை கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு இருங்க. கடகராசி அன்பர்களே, 7ஆம் இடத்து சந்திரன் கேட்கவே வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு எல்லாரும் ஓகே சொல்லுவாங்க. பணிபுரிகிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பெண் பார்க்க போகிறீங்க மகனுக்கோ மகளுக்கோ அப்படின்னா அதற்கு அவங்க சரின்னு சொல்லுவாங்க. அப்பா பார்த்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் உங்களுக்காக உங்கள் வீட்டில் அப்பா அம்மா அவங்களுக்கு வரன் பார்த்து போகிறாங்க அப்படின்னா அதையும் நீங்களும் அப்படி தான் சொல்லுவீங்க. அவங்க பார்த்து செஞ்சு வைக்கிறது நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க மறுபேச்சே பேச மாட்டாங்க. அந்தளவுக்கு நற்பலன்கள் நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடத்து குரு பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். அதனால் அஷ்டமத்து சனி இருக்குது அப்படிங்கிற அந்த பயம் வேண்டாம். அது கொஞ்ச நாளைக்கு தான். இந்த 2.5 ஆண்டு காலம் அப்படின்னா கூட அதை நாம தான் எப்படி கடந்து போகிறதுன்னு பார்க்கணும். சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது கடகத்துக்கு என்ன பண்ணுவார்? குடும்பத்துலேருந்து பிரித்து வைப்பார். அப்போ என்ன பண்ணணும்? நாம் வெளிநாட்டுக்கு போய் கொஞ்ச காலம் பணிபுரிஞ்சிட்டு வந்தோம்னா அந்த ஒரு இல்லைன்னு என்ன ஆகும், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்காந்துட்டு நீ அங்கே பார்த்துக்கோ, நான் இங்கே பார்த்துக்கிறேன்னு ஒரே ஊர்லேயே இருந்துட்டு வேறு வேறு வீட்டில் இருக்கிற மாதிரி சூழல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கடகராசிக்கு இல்லை பணி நிமித்தமாக வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ கூட நீங்கள் போகலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல பலன்களே நடக்குது. குடும்பத்தாரோட அன்பும் ஆதரவோடு இருப்பீங்க இன்று. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசியாதிபதி 10ல் இருக்கார். அதே போல் சூரியன் 10ல் இருக்கார். 4 கிரக சேர்க்கை 10ல். தொழில் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் அப்படியே பரபரபரன்னு போகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல நின்னீங்கன்னா நெருப்பு மாதிரி தக தகன்னு இருக்கும்.
ஒரு அந்த இரும்பு உருக்கு ஆலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே பணிபுரியக்கூடிய சிம்மராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக செயல்படுறது நல்லது. அதே போல் இந்த வெல்டிங் வேலை பார்க்குறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனத்தை இப்போ கைவரப்படணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி எல்லாருமே 10ல் தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க. சூரியன் தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்கார். மிகுந்த கவனம், எச்சரிக்கை சிம்ம ராசிக்கு தேவை. மற்றபடி மிச்ச கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. நற்பலன்கள் அதிக அளவில் எதிர்பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களே, 5ஆம் இடத்து சந்திரன் உங்களுக்கு மனதில் ஒரு தெளிவை கொடுப்பார். 5ஆம் இடத்து சந்திரன் உங்கள் குழந்தைங்க மூலிமா உங்களுக்கு பல விதத்தில் நன்மையை செய்வார். பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கணும் இல்லைங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருந்தால் தான் முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும், நமது பெற்ற குழந்தைகளோட ஆசையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் 9ல் குரு, அதனால் கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு எல்லாத்தையும் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சந்திரனோட சஞ்சாரமானது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்குது. அதே மாதிரி கன்னிராசிக்கு ராசியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் கொஞ்சம் ஆன்மீகத்தில் நாட்டத்தை அதிகப்படுத்துவார். அதனால் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, அதன் மூலயமா மன நிம்மதி கிடைக்கும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மனைவி கணவன் மனைவி இடையே ஒரு சின்ன புரிதல் இல்லாமல் போகும். அதனால் யாராவது ஒரு வேற ஒரு வேற்று பெண்கள்கிட்ட பழகினீங்கனாலோ இல்லை வேற்று ஆடவர்கள்ட்ட பழகினீங்களோ கவனமாக இருக்கிறது நல்லது. அப்படி யார்கிட்டயாவது போய் பேசுனீங்கன்னா கூட அது சந்தேகத்தை உருவாக்கும், உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருவதற்கு காரணமாக அமைஞ்சிரும். கன்னிராசிக்கு யாரையும் பார்த்து பொறாமப்படாதீங்க, அதுவே பல பிரச்சனைகளை தவிர்க்கும். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ல் கேது பகவான் மறைஞ்சிருக்காரு, நல்ல விஷயந்தான். அதே போல் குரு அஷ்டமத்தில் இருக்கார், அதுவும் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. 8ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ஆனால் அவர் நல்லது செய்வாரான்னா மறைஞ்சிருக்காரு, அது சந்தேகம்தான். மறைந்த புதன் வேற அங்கே இருக்கார், அதனால நிறைந்த லாபம். புதன் மறைஞ்சிருந்தாருன்னா என்ன ஆகும்? கல்வியில் பெரிய அளவில் பிரகாசிப்பாங்க. புதன் மறைஞ்சிருந்தாருன்னா உங்களுக்கு என்றைக்கோ நீங்கள் ஏதோ ஒரு வீட்டு பத்திரம் எங்கேயோ வச்சோம் மறந்து போச்சு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறதெல்லாம் இப்போ கண்ணில் வந்து கிடைக்கும். அதே போல் சூரியனும் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். உங்களுக்கு பாதகாதிபதி 8ல் மறையிறது ரொம்ப நல்லதுங்க. துலாத்துக்கு அமோகமாக இருக்குது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு அருமையாக இருக்குது. 4ல் சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் வரும், கோபத்தை கட்டுப்படுத்திங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கோபத்தினால நண்பர்களை இழக்கக்கூடாது. அதே போல் வீட்லேயும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கூடாது. துளாராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையும் உங்களது சினத்தை கட்டுப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு எல்லாத்துலேயும் வெற்றி தாங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. அதை தான் சொல்லணும். ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசி அதிபதி இருக்கிறாரு, அது நல்ல பலன்களே உங்களுக்கு தருது. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காருங்க. அதனால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்குது. பல விதத்துலேயும் நற்பலன்களை நீங்கள் இப்போ பெறுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு எல்லா கிரகங்களும் அருமையாக இருக்குது. 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்க உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு என்னத்தை நல்லது கொடுக்கலாம், நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரிஞ்சு கட்டிட்டு நான் நீ போட்டி போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் எதை செஞ்சாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சூரிய பகவானும் 7ல் இருக்கார். இப்போ சந்திரன் மட்டும் 3ஆம் இடத்துல இருக்கார். ராகு 5ல் இருக்கார். கேது 11ல் இருக்கார். சனி 4ல் இருக்கார், அர்த்தாஷ்டமத்தில் இருக்கார். அதை சனியை தவிர மிச்சம் எல்லாமே நல்லா இருக்குங்க. அதனால் இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்திங்க. திருமண தடை விலகும். விருச்சிகராசி அன்பர்கள் யாரும் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா, ரொம்ப நாளாக கல்யாணம் இல்லைன்னா இப்போ நடந்துடும், கண்டிப்பாக நடந்துடும். 7ஆம் இடத்துல உட்காந்துட்டு உங்கள் ராசியை 4 கிரகங்கள் பார்க்குது. அதில் பெரிய விஷயம் குரு பகவான் பார்க்குறார். குருவோட 7ஆம் பார்வை அது திருமணத்தை உடனே கைகூடி வர வைக்கும். நீங்கள் வந்து சும்மா அப்படியே அப்பா அம்மாவோட போயிட்டு பொண்ணு பார்த்துட்டு வருவோம், அதெல்லாம் ஒன்றும் இப்போ ஒன்றும் முடிவு சொல்ல போகிறத நினச்சிட்டு இருப்பீங்க. 2 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம் கல்யாணத்துக்குன்னு. ஆனால் உங்களை அறியாமல் நீங்கள் பரவாயில்ல நல்லாயிருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவீங்க. அடுத்த 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதனால் அது போல் ஒரு அமைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ இருக்குது. மிகுந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை விருச்சிகத்தை சொல்லலாம். கொஞ்சம் பொருட்களெல்லாம் எங்கே வச்சோம் அப்படிங்கிற அந்த ஞாபகம் மருதி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக செயல்படுங்க. எதையாவது வச்ச பொருளை தேடிட்டு இருப்பீங்க, அது இன்றைக்கி கண்டிப்பாக நடக்கும். அதை தவிர்த்துருங்க. அது வந்து ஏதாவது முக்கியமாக செயல்படக்கூடிய ஒரு வேலையை தடை பண்ணிடும். அதனால் அதை எங்கெங்கே எதாவது வைக்கிறோன்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. தனுர் ராசி அன்பர்களே, தனுர் ராசிக்கு எதிர்பார்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா குரு பகவான் அருமையான இடத்துல இருக்கார். எல்லா கிரகங்களும் நல்லது செஞ்சிட்ருக்கு. சந்திரன் வேறு 2ஆம் இடத்துல உட்காந்துட்டு இதை செய்வா அதை செய்வான்னு உங்களை தூண்டிக்கிட்டே இருப்பார். சந்திரன் 2ல் இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்களாக கேட்பீங்க, என்னப்பா எல்லோரும் சேர்ந்து ஒரு வெளில போயிட்டு வருவோமா பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு அப்படின்னு கேட்பீங்க. அந்த இது பிளாக் தண்டர் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போய் உல்லாசமாக குழந்தைங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. இல்லைன்னா சில ஆன்மீக அன்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, திருப்பதி போகலாம், இல்லை வேறு ஏதாவது கோயில்களுக்கு அறுபடை வீட்டுக்கு போகலாம் அப்படிலாம் யோசிப்பாங்க. அதனால் தனுர் ராசிக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்புனா எல்லாத்துலேயும் இருக்கும். வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்யக்கூடிய வியாபார ஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறையா பொருள் வரணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். வீட்டிலேயே நீங்கள் காலையில் சும்மா சாப்பிட உட்காரீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மனைவி வந்து இட்லி சுட்டு போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு கார சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும், அதோட தேங்காய் சட்னி கொஞ்சம் சாம்பார் இருந்தால் 3 இருந்தால் எப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்லன்னு உங்கள் மனசு எதிர்பார்க்கும். அவங்க ஏதோ 1 2 போட்டாங்கன்னா மனசு உங்களுக்கு சஞ்சலப்படும். ஐயோ என்னடா அது, நம்ம எவ்வளோ எதிர்பார்த்தோம் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு தோணும். அதனால் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நற்பலன்களே நடக்கும். மகர ராசி அன்பர்களே, ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய சந்திர பகவான் கொஞ்சம் உடல் அசௌகரியத்தை கொடுப்பார். அதை தவிர மிச்சம் எந்த குறையும் இல்லைங்க. மகரத்துக்கு அமோகமாக இருக்குது. மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சூரியன் 5ல் இருக்கார், அதுவும் நல்லது. 5ல் சூரியன் மட்டுமா இருக்கார், 4 கிரக சேர்க்கை இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படுது. இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதில் இருக்கக்கூடிய அந்த 4 கிரக சேர்க்கை ரொம்ப நாளாக குழந்தை பிறக்காமல் இருந்த ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய வேலைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இப்போ அது வாங்கி கொடுக்கும். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம்ன்றது நம்ம எப்போவுமே பார்க்குறோம். முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடன் அப்படின்னு சொல்கிறோம், நீத்தார் கடன் சொல்கிறோம். அவங்களுக்கு அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது, திதி நாட்களில் அவங்களுக்கு தவசம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செஞ்சோன்னா, முறையாக செஞ்சோன்னா நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை, தாமதங்கள், அதே போல் எதிர்ப்புகள் இதெல்லாம் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம ஒரு செயலை செய்ய தொடங்குகிறோம், பையனுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் வாங்கி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறான், அவன் அந்த இதில் பாஸ் பண்ணிட்டான்னா பேங்க்கில் வேலை கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு முன்னோர்களோட ஆசி வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் எல்லாத்துலேயுமே நாம் வெற்றி பெற முடியும். ஒரு பொது தேர்வு எழுதுகிறாங்க, யூபிஎஸ்சிலாம் எழுதுகிறாங்க நிறைய பேர், இந்த ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அதுக்கெல்லாம் முன்னோர்களோட ஆசி வேணும். முன்னோர்கள் யார்? நம்ம குடும்பத்தில் பிறந்த முன்னவர்கள், தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் உயிரோடு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது நமக்கு நல்ல பலன்களை தேடித்தரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்துக்கு 12ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அது கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தும். மற்றபடி பெரிய பாதகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. கும்பராசிக்கு அமோகமான ஆண்டா சொல்லலாம். இந்த ஆண்டு இன்னொரு 2 வருஷத்துக்கு அமோகமாக இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அது எல்லா விதமான உங்களது எதிர்ப்புகளையும் தகர்த்தெறியும். அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதுவே ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? தடை இல்லாமல் புது முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். நீங்கள் புது வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அது வெற்றி பெறும். அதே போல் புதிதாக ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வெற்றி பெறும். புது வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு 4 வீலர் வாங்கி உல்லாசமாக போகணும், இல்லை ஆஃபீஸுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் வெற்றி பெறும். அதே போல் நீங்கள் மனதில் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றி பெறும். சில கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி கோயில் கோயிலாக சுற்றுவாங்க. அதுவும் இறைவனோட அனுகிரகத்தை உங்களுக்கு தரும். பக்தியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள். ஏன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்ற அந்த வீடு. மகர கும்பராசிக்காரங்களாமே பெரும்பாலும் இறைவனோடு ஒரு தொடர்புலேயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் வந்து தன்னை இறைவனோட தொடர்படுத்தி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொழுது நாம் இறைவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு இருக்கும் அவங்களுக்கு. அதுவே அவங்களுக்கு இறை அனுபூதியை தரும். அதனால் இறை அனுகூலம் தாங்க வேணும் நமக்கு. நம்ம யாருமே, அதாவது இறைவன் கொடுக்க நினச்சா யாராலையும் தடுக்கவே முடியாது. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்போம். இப்போ வந்து இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நமக்கு இருக்குன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதே போல் இறைவன் தடுப்பார், இதெல்லாம் இவனுக்கு இப்போ தேவையில்லைன்னு. அதை யார் பெரிய பணக்காரனே கொண்டு வந்து கொடுத்தா கூட அது நம்மள்கிட்ட நிற்காது, நம்மளை விட்டு போயிடும். அதனால் இறைவனோட அனுகிரகம் வேண்டும். இந்த நாள் அது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ல் குரு பகவான் ராசி அதிபதி இருக்கார். அது சந்திரன் இன்னைக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். 11ஆம் இடத்து சந்திரன் பல விதத்துலேயும் நற்பலன்களை கொடுக்கும். லாபஸ்தானம் 11ங்கிறது லாபஸ்தானம். அங்கே உட்காந்துட்டு உங்களுக்கு தேவையான லாபமான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்ப்பார். நீங்கள் ரொம்ப நாளாக இசை பயிற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஒரு புது வாய்ப்பு, அரங்கேற்றம் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு சின்ன ஒரு சவாலை போய் பாட்டு கச்சேரி பாடுறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு வாத்திய கச்சேரி பண்ணுறேன் அப்படின்னு போவீங்க. அதை போல் நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் பண்ணால் என்ன ஆகும், உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். பரவாயில்லையே இவர் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி புதிதாக நீங்கள் அறிமுகமாகும் பொழுது அவங்க உங்களை 4 பேருக்கு அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாளாக மீனராசி அன்பர்களுக்கு எல்லோருக்குமே அமைந்திருக்கு இன்று. அதனால் புகழ் உங்களை பல வகையிலும் தேடி வரும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.